அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது நிரந்தர கோடீஸ்வரராக இருக்கிறதுக்கும் வீட்டில் பணம் எப்பொழுதுமே பெருகிட்டு இருக்கிறதுக்கும் பணம் பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமான ஒரு பரிகார முறை சொல்கிறேன். இந்த பரிகார முறையாக குருமுறையாக பயன்படுத்திட்டு வந்தது. இந்த குருமுறையாக கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு முறையை இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம வெளிப்படுத்துகிறோம். இதில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணம் வரவு அதிகரிக்கும். பணம் உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். தேவையில்லாத கடன்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். கைக்கு வர வேண்டிய பணங்கள் கைக்கு வரும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது கால் படாத இடத்துல இருக்கக்கூடிய புற்று மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. கால் படாத இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா வளர்ந்த புற்று மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அதில் போய் காலில் மிதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான புற்று மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. ஏன்னா அது வந்து பாம்பு இருக்குன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதன் காரணமாக அந்த புற்று மண்ணை கொண்டு வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரை நேரத்தில் ஒரு சிகப்பு நிற துணியில அந்த புற்று மண்ணை போட்டு அது கூட ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலர் நூலால் கட்டிட்டு இதைய உங்கள் பணப்பெட்டியோட நீங்கள் வைக்கணும். அதாவது நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ பீரோலையோ வச்சுட்டு தொடர்ந்து இதை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக பண வரவு உங்களுக்கு ஏற்படும். பண தடைகள் நீங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது இருக்கு, அது தடைப்பட்டு போயிருக்கு அப்படின்னு எதுவாக இருந்தாலுமே அதை நீங்க ஆரம்பித்து பணவரவு அதிகரிக்கும். மற்றும் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். மகாலட்சுமி படத்துக்கு தினமும் காலை மற்றும் மாலையில நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதில் ஏதாவது ஒன்றில் 2 திரி போட்டு அது கூட கொஞ்சம் டைமண்ட் கல்கண்டு போட்டு விளக்கேற்றிட்டு வாங்க. நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, கடை வச்சுருக்கீங்கன்னா கடை முழுவதுமே சாம்பிராணி புகை காட்டிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா பணம் பெருக ஆரம்பிக்கும். இது பண வசியமாக இருக்கும். வடகிழக்கு மூலையில் குடிக்கக்கூடிய நீர் வைக்கணும். அப்படி வைக்கக்கூடிய இடத்துல அது கூட ஒரு எலுமிச்சை பழத்தை போட்டு வச்சுட்டு வாங்க. தொடர்ந்து ஒரு 2 மாதங்கள் பண்ணிட்டு வாங்க. பணம் இல்லை, பற்றாக்குறை, செல்வ வளம் குறையுதுன்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, இதுலேருந்து மிகப்பெரிய அளவு மாற்றமே தெரியும். ஏன்னா இது அந்த இடத்துல வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை தாங்கிட்ட அப்சர்வ் பண்ணும். மாத சம்பளம் வாங்குறவங்க, சுய தொழில் பண்றவங்க, வியாபாரம் செய்யறவங்க யாரா இருந்தாலுமே உங்களுக்கு வரக்கூடிய முதல் செலவு உப்பா இருக்கணும் மற்றும் மல்லிகைப்பூ, இது ரெண்டுமே வாங்குனீங்கன்னா அது பண பற்றாக்குறையை நீங்க ஆரம்பிக்கும், செல்வம் பெருகும். தொழில் விஷயமா வெளியே செல்லும்போது அருகம்பில் ஒரு நுனியை எடுத்துக்கோங்க. அது கூடவே திருநீற்று பச்சிலை ஒன்றை பறித்து அதை உங்கள் பையில வச்சுட்டு போங்க. நீங்கள் போகக்கூடிய காரியம் 100% வெற்றியாக அமையும். சாம்பிராணி, மருதாணி விதை, வெண்கடுகு இது எல்லாமே கலந்து நம்ம வீட்டில் அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் சாம்பிராணி புகை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தீய சக்தி, கண் திருஷ்டி, தோஷங்கள் நீங்க ஆரம்பித்து அடுத்தவங்களால வரக்கூடிய தீமையான பார்வை நீங்க ஆரம்பித்து தொழில முன்னேற்றமும் மகாலட்சுமி கடாட்சமும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஆனால் இது பண்ணால் மட்டுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணவரவு பெருகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெருகும். ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் நம்ம கர்ம வினை. கர்ம வினை நீங்கள் குறைக்காம இதெல்லாம் பண்ணீங்கன்னா இது எவ்வளோதான் வந்தாலும் கர்ம வினை இதை உங்களை அழிச்சிடும். அதனால் கர்ம வினையை அழித்துட்டு மற்ற விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு 100% பலன் கொடுக்கும். கர்ம வினையை என்ன பண்ணால் அழிக்க முடியும் நான் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். அதை பார்த்து உங்களோட கர்ம வினையை குறைக்கிறதோட இப்போ நான் சொன்ன இந்த பரிகார முறையிலும் சேர்ந்து பண்ணி பாருங்கள், 100% பலன் கிடைக்கும். ஏதாவது ஒன்றை மட்டும் பண்ணிட்டு எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி புலம்பாதீங்க. எல்லாமே நம்ம செய்யணும். எல்லாமே பண்ணும்போது தான் அதற்கான பலன் கிடைக்கும். இதோட நீங்கள் உங்கள் தொழிலையும் முழு ஈடுபாடோடு இருக்கணும். ஏன்னா நான் இதை பண்ணிட்டு வேலை செய்யாமல் இருந்தால் எனக்கு வருமானம் வருமா நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் தொழிலையும் முழு ஈடுபாடோடு பண்ணும்போது வெற்றி நிச்சயம். இது வரைக்கும் தடங்கள் தடைகள் எதுவாக இருந்தாலுமே விலக ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.